அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் எண்ணங்களே உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் தான் உங்களுடைய எதிர்காலமாக மாறுகிறது. உங்களுடைய எண்ணங்கள் ஆக்கப்பூர்வம் மிக்கதாக, அறிவானதாக, முன்னேறக்கூடியதாக, உங்களை சிறந்ததொரு மனிதராக மாற்றுவதற்காக, உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்காக இருக்கக்கூடிய எண்ணங்களாக இருந்தால் உங்களுடைய எதிர்காலமும் சிறந்த ஒரு எதிர்காலமாக அமையும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், என்ன சிந்திக்கிறீர்கள், எதை கற்பனை செய்கிறீர்கள், எதை கனவு காண்கிறீர்கள், இதனுடைய அடிப்படையில் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையும் சிறந்தது ஒரு வாழ்க்கையாக மாறும். நீங்கள் நல்ல எண்ணங்களையே எண்ணினால் நீங்கள் எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு, ஒரு குறிக்கோளோடு உங்களுடைய எண்ணங்கள் இருக்குமேயானால் அந்த எண்ணங்களே உங்களை எதிர்காலத்திற்கு அழைத்து செல்கிறது. எண்ணங்களுக்கு ஆற்றல் அதிகம், சக்தி அதிகம். அந்த எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களாக இருக்கிறதோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையும் மாறும். உங்களுடைய எண்ணங்கள் தரம் தாழ்ந்ததாக, தரம் கெட்டதாக, விகாரமானதாக, அசிங்கமானதாக, அழுக்குள்ளதாக இருக்குமேயானால், அதுபோல நீங்கள் சிந்திப்பீர்களேயானால், அதுபோல நீங்கள் கற்பனை செய்வீர்களேயானால் உங்களுடைய எதிர்காலமும் நரகமாக இருக்கும். இப்போது நீங்கள் வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கை சரியாக இருந்தால் முந்தைய ஆண்டுகளில் நீங்கள் நல்ல எண்ணங்களை எண்ணி வந்திருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான் நல்லா இருக்கிறேன்பா, வசதியா இருக்கிறேன், எந்த ஒரு விதமான குறைபாடுகள் என்கிட்ட இல்லை, நான் நினைத்தது எல்லாம் வாங்குகின்ற சக்தி என்னிடம் இருக்கிறது, மற்ற மக்களை கூட நான் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்தால், நான் நல்லா படிச்சிருக்கிறேன்பா, நான் பொறியாளரா மாறி இருக்கிறேன், நான் மருத்துவரா மாறி இருக்கிறேன், நான் மென்பொருள் என்ஜினியரா மாறி இருக்கிறேன், கை நிறைய சம்பளம் வாங்குறேன் அப்படி நீங்க இப்ப சொன்னீங்கன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் மருத்துவராக மாற வேண்டும், பொறியாளராக மாற வேண்டும், மென்பொருள் இன்ஜினியராக மாற வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அதை பற்றி எண்ணத்திலேயே, அதை பற்ற சிந்தனையிலேயே, அதை பற்ற கற்பனையிலே நீங்கள் இருந்திருந்தால்தான் இந்த நிலையை அடைந்திருக்க முடியும். என் வாழ்க்கை சரியே இல்லைப்பா, ரொம்ப நான் கஷ்டத்துல இருக்கிறேன், எல்லோரும் என்னை ஒதுக்குறாங்க, எல்லோரும் என்னை ஒரு மாதிரி பார்க்கறாங்க, நான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துன்னு இருக்கிறேன்பா அப்படின்னீங்கன்னா, பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுடைய எண்ணம் எப்படி இருந்ததோ அன்று நீங்கள் போட்ட விதை இன்று முளைத்திருக்கிறது. அப்போ முன்னால் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எப்படி இருந்ததோ அதே போலதான் இப்போதைய வாழ்க்கை உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இப்பதான் நான் நல்லா இருக்கிறேனே, இன்னும் ஏன் நான் நல்லா சிந்திக்கணும், நல்லா எண்ணணும், நல்லா கற்பனை பண்ணணும்னா, இன்னும் வருங்கால வாழ்க்கை உங்களுக்கு மேலும் செம்மையாக, நல்ல வளமையோடு, வசதியோடு, ஆனந்தமோடு, மகிழ்ச்சியோடு, குறைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அந்த எண்ணங்கள் தொடர்ந்து நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும், தூய்மையான எண்ணங்களாக இருக்க வேண்டும், பரிசுத்தமான எண்ணங்களாக இருக்க வேண்டும், ஆக்கப்பூர்வமான எண்ணங்களாக இருக்க வேண்டும். ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவன் எண்ணுகின்ற எண்ணங்கள் எப்படி அமைகிறதோ அந்த எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் போய் பரவுகிறது. அது நீ நல்ல எண்ணமா என்ன, கெட்ட எண்ணமா என்ன, எதுவாக இருந்தாலும் அது பிரபஞ்சத்தில் அலைவரிசையாக பரவுகிறது.
அந்த எண்ணங்கள் செயல்படுவதற்கு நீங்க என்ன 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 நல்ல எண்ணங்களையே நீங்கள் எண்ணி எண்ணி வர, நல்ல எண்ணங்களையே நீங்கள் சிந்தனை செய்து செய்து வர, அது பிரபஞ்சத்தில் மேலே போய் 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 பிரபஞ்சத்தோடு சேர்ந்து பிரபஞ்சத்திற்கும் உங்கள் எண்ணத்திற்கும் ஒரு நல்ல இணக்கமான உறவு தொடர்பு ஏற்பட்டு விடுமேயானால் அந்த எண்ணத்தை நிறைவேற்றுகின்ற வேலையை பிரபஞ்சம் செய்கிறது. நீங்க செய்யல. நீங்க செய்தது பூரா நல்ல எண்ணங்களை உங்கள் மனதில் எண்ணுகிறீர். அந்த எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் பரவியது. தொடர்ந்து நல்லதையே எண்ணி வரும்போது அது பிரபஞ்சத்தில் போய் சேர்கிறது. அந்த பிரபஞ்சம் உங்களுடைய எண்ணத்தோடு சேர்ந்து நீங்கள் எண்ணிய எண்ணங்களை வெற்றி பெற செய்ய அந்த பிரபஞ்சம் உங்களுக்குண்டான சூழ்நிலையை, சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை எடுத்து வந்து உங்களிடம் தருகிறது. நீங்க கெட்ட எண்ணையே எண்ணுங்க, எண்ணங்கள் பூரா தீய எண்ணங்கள், பொறாம, பொற்சிரிப்பு, காமம், குரோதம், மதம், மாச்சரியம் என்று சொல்வார்கள். ஆறு விதமான தீய குணங்கள். அந்த ஆறு விதமான தீய குணங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் என்னங்கன்னா அதுவும் பிரபஞ்சத்துல போய் பரவுது. பிரபஞ்சத்திற்கு நல்லது கெட்டது தெரியாது. நீ எதை கேட்கிறாயோ அதை தரக்கூடிய வேலையை, அதை நிறைவேற்றுகின்ற வேலையை தான் பிரபஞ்சம் செய்தே தவிர பிரபஞ்சத்திடம் நீ என்ன தருகிறாய் என்பதை பொறுத்து தான் உன் வாழ்க்கை இருக்கிறது. அப்ப நல்லதையே எண்ணி வாருங்கள், ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை சிந்தியுங்கள், அறிவு கூர்மை மிக்க எண்ணங்களை சிந்தியுங்கள், அறிவை வளர்த்துக் கொள்வதற்குண்டான எண்ணங்களை உற்பத்தி செய்யுங்கள். உங்களை சுற்றி ஒரு நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் இருக்குமேயானால் உங்களிடம் வந்து சேருகின்ற எண்ணங்களும் நேர்மறையாக அமையும், சேருகின்ற ஆட்களும் நல்லவர்களாக வருவார்கள். உங்களை மேல் செல்வதற்கு அவர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். தீய எண்ணங்களை எண்ணுங்க, நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை எண்ணி வந்தாலும் அது உங்களை சுத்தி பரவும். அது என்ன பண்ணும்? அதே போல ஆட்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களை மேலும் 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 உங்களை அழிப்பதற்குண்டான வேலையை அவர்கள் உடனிருந்து செய்வார்கள்.
அப்போ ஒரு மனிதன் வளர்வதற்கு, வளர்ச்சி பெறுவதற்கு, வளமாக வாழ்வதற்கு அவனுடைய எண்ணங்களே அது காரணமாக அமைகிறது. எண்ணம் போல் வாழ்க்கை என்று இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு இனிமேலாவது நல்ல எண்ணங்களை எண்ணுகின்ற செயலில் ஈடுபடுங்கள். எதிர்கால வாழ்க்கை வளமானதாக, வசந்தமானதாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. சந்தோஷம்.